அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, இது நாள் வரை நீங்கள் அனுபவித்து வந்த எல்லா துன்பங்களும் எல்லா கஷ்டங்களும் நீங்கும் ஒரு ரூபாய் parigaram. ரொம்ப அற்புதமான parigaram. இந்த பரிகாரத்தை செய்யக்கூடிய அத்தனை பேருக்கும் வெற்றி கிடைக்கும். ஒரே ஒருத்தருக்கு கூட தோல்வி கிடைக்காது. நான் நிச்சயமா உறுதியா சொல்றேன். நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பட்சத்தில் வெற்றி நிச்சயம். அன்பு சொந்தங்களே, நீங்கள் பல தலைமுறையாக கட்டி காத்து வந்த உறவும், நீங்கள் பல வருடங்களாக கட்டி காத்து வந்த நட்பும் ஒரு சில நொடிகளில் உங்களது கோபத்தால் அழிந்துவிடும். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள். கோபமே நீங்க படாதீங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். கோபத்தை குறைத்து கொள்ளுங்கள், கட்டுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த கோபம் பல நல்ல மனிதர்களையும் பல நல்ல உறவுகளையும் நம்மிடமிருந்து பிரித்துவிடும். கவனமாயிருங்கள். வாழ்க்கையில பல துன்பங்கள், பல parigaram பண்ணியாச்சு, பல கோயில்களுக்கு ஏறி இறங்கியாச்சு, பல பேர் சொன்ன எல்லா விஷயத்தையும் செஞ்சு முயற்சி பண்ணியாச்சு. ஆனா நம்முடைய கஷ்டங்கள் மட்டும் நீங்கல. என்ன செய்வது அப்படின்னு நீங்க வழி தெரியாமல் விழித்து கொண்டிருக்கின்றீர்களா? ஒரு அற்புதமான விஷயம். ஒரு ரூபாய் நாணயம் நாற்பத்தெட்டு நாணயங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரூபாய் நாணயம் நாற்பத்தெட்டு நாணயங்கள். இந்த ஆடியோவை கேட்டுட்டு இருக்க வெளிநாட்டு சொந்தங்கள் உங்கள் நாட்டு நாணயத்துல ஒரு நாணயத்தை, எந்த நாணயம்னாலும் சரி, அந்த நாணயத்தை எடுத்துக்கணும். நாற்பத்தெட்டு நாணயம் தனித்தனியாக நீங்கள் முதலில் சில்லறையாக நீங்க மாற்றி வைத்துக் கொள்ளுங்கள். இதை என்னைக்கு செய்ய ஆரம்பிக்கணும் தெரியுமா? ஒரு பௌர்ணமி நாள்ல இந்த பரிகாரத்தை செய்ய ஆரம்பிக்கணும். ரொம்ப பெருசா எதுவும் கிடையாது, சிம்பிளா சொல்றேன் பாருங்க. பௌர்ணமி நாள்ல இருந்து தினமும் இரவு தூங்குவதற்கு முன்பு உங்கள் தலையணை கடையில ஒரு ஒரு ரூபாய் காசு வச்சிடணும். நாற்பத்தெட்டு நாணயம் சொன்னேன்ல, அந்த நாற்பத்தெட்டு நாணயத்துல ஒரு நாணயத்தை பௌர்ணமி அன்னைக்கு நீங்க தூங்கும்போது உங்க தலையணை கடையில வச்சுட்டு மறுநாள் காலையில அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை உங்க வீட்டில் இருக்க யாரையாச்சும் எடுத்து தனியாக வைக்க சொல்லிருங்க. தனியா, அவ்வளவுதான், இவ்வளவுதான் பரிகாரமே. பௌர்ணமி நாள்ல இருந்து தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்கு நீங்கள் இரவு தூங்குவதற்கு முன்பாக ஒரு நாணயம் உங்கள் தலையணைக்கடியில் வைத்துவிட்டு மறுநாள் அந்த நாணயத்தை நீங்க கை தொடாம வீட்டில் இருக்க யாராச்சும் ஒருத்தரை எடுத்து தனியா ஒரு இடத்துல சேமிக்க சொல்லுங்க. அப்ப நாற்பத்தி எட்டு நாள் கழித்தா நாற்பத்தெட்டு நாணயங்கள் சேரும். நாற்பத்தெட்டு நாட்கள் முடிந்து நாற்பத்தி ஒன்பதாவது நாள் அந்த நாணயத்தை கொண்டு யாருக்காச்சும் சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க. யாருக்காச்சும், அதாவது அன்னதானம் பண்ணிருங்கன்னு சொல்றேன். அந்த ஒரு ரூபாய் நாணயம்னா நாற்பத்தி எட்டு ரூபாய் வரும். நாற்பத்தி எட்டு ரூபாய்க்கு மட்டும் கரெக்டாக அன்னதானம் பண்ணுங்க நான் சொல்லலை. அந்த நாணயத்தோட ஒரு நூறு சில நூறு ரூபாய்களோ அல்லது சில ஐம்பது ரூபாய்களோ சேர்த்து அன்னதானத்துக்கு செலவு பண்ணிடுங்க. இவ்வளவுதான் விஷயம். இதுதான் parigaram. இந்த நாற்பத்தெட்டு நாளில் உணவு கட்டுப்பாடு, குடும்பத்தில் கட்டுப்பாடு எதுவுமே கிடையாது. எப்பயும் போல நீங்கள் வாழ்ந்துக்கோங்க. தினமும் ஒரு ரூபாய் காசு வச்சுக்கோங்க. அடுத்த நாள் அதை எடுத்து தனியாக வச்சுருங்க. நாற்பத்தெட்டு நாள் கழித்து அந்த காசுகள் எல்லாத்தையும் சேகரித்து அதை கொண்டு அன்னதானம் பண்ணீங்கன்னா உங்கள் கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். உங்கள் பிரச்சனைகளுக்கு சிறந்த ஒரு மார்க்கம், சிறந்த ஒரு வழி தீர்வதற்கு கண்டிப்பாக இறைவன் அருளால் கிடைக்கும். இதை செய்து பாருங்கள். உங்களுக்கு இதில் மொத்தமே நாற்பத்தெட்டு ரூபாய் தான் செலவு, வேற எதுவும் பெருசாக செலவு கிடையாது. இந்த நாற்பத்தெட்டு ரூபாயோட உங்கள் வசதிக்கு தகுந்த மாதிரி சில நோட்டுகளை சேர்த்து அன்னதானம் பண்ணிடுங்க. அவ்வளவுதான், நல்லது நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அன்பான சொந்தங்களே, நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை என்ற சேவை அமைப்பு அன்ன சேவா என்ற ஒரு குழுவை தொடங்கி அந்த குழுவின் மூலமாக சில நல்ல உள்ளங்களை இணைத்து தினமும் அன்னதானங்களை செய்து கொண்டிருக்கின்றோம். மாசத்துல முப்பது நாளும் வருடம் முழுவதும் எங்களால் முடிந்த அளவுக்கு சில நூறு பேருக்காவது தினமும் அன்னதானம் செஞ்சிட்ருக்கோம். அந்த வகையில் வருகின்ற மாசி மகா சிவராத்திரி ஆயிரம் சிவபக்தர்களுக்கு உணவு தருவதற்குண்டான ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு சிவபக்தருக்கு ஆகும் செலவை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று அன்போடு அழைக்கின்றேன். மனமிருந்தால் இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு எண் மற்றும் கூகுள் பே, ஃபோன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. உங்கள் குடும்பம் சார்பாக இந்த மகா சிவராத்திரி அன்னதானத்திற்கும் எங்கள் அன்னசேவா திட்டத்திற்கும் முடிந்த பங்களிப்பை தருமாறு சிவத்தன்மையோடு அழைக்கின்றேன். அவ்வாறு பங்களிப்பு செலுத்திவிட்டு எங்களது வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் குடும்பத்தாரின் பெயர், ராசி, நட்சத்திரம் கண்டிப்பாக பதிவிடுங்கள். உங்களுக்காக இறைவனை பிரார்த்தனை செய்து இந்த அன்னதானத்தை சிறப்பாக செய்கின்றோம். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிற ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.